மன்னார் கட்டுக்கரை குளத்தில் நீர்வரத்து எதிர்பாராத அளவில் அதிகரித்து வருவதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இந்த நீர்மட்ட உயர்வின் காரணமாக சுற்றியுள்ள வான்பகுதிகள் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு வரப்புக்கடந்தான் மற்றும் அடம்பன் போன்ற தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேவையானவர்கள் அருகிலுள்ள பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயருமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலைமை குறித்து நீர்ப்பாசன திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தொடர்ந்து கவனத்தில் கொள்ளுங்கள். இது theenews, தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள்.